கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு நல்ல காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். உபாகமம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளிலெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிற ஒரு மகிமையான வார்த்தையை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். மோசே இடத்திலிருந்து ஆண்டவர் ஜனங்களுக்கு கொடுக்கிற ஒரு நல்ல செய்தி, ஆமை, உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையினுடைய கிரியைகளை எல்லாம் ஆசீர்வதித்து வந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நாற்பது வருஷம் அந்த வனாந்தர பிரயாணத்துல கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு இருந்து அவருடைய கரத்தின் கிரியைகளை எல்லாம் ஆசீர்வதித்து வந்தார். மட்டுமல்ல, இந்த நாற்பது வருஷமும் கர்த்தர் அவர்களுக்கு ஒன்றும் குறைவாய் வைக்காதபடிக்கு எல்லாவற்றையும் அவர்களுக்கு நிறைவுள்ளவர்களாய் ஆண்டவர் அவர்களை நடத்தினதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆமே, ஸ்தோத்திரம். பிரியமான தேவ பிள்ளைகளை, கர்த்தரை நம்பி ஆமை கர்த்தரை பின்தொடர்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எந்த குறைவையும் அனுமதிக்கிறவர் அல்ல. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் ஆண்டவரை நேசித்து ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து ஆண்டவரை நம்பி உங்க வாழ்க்கை இருக்குமானால் ஆண்டவர் நிச்சயமாக எந்த குறைவையும் கர்த்தர் உங்களுக்கு தரமாட்டார். பஞ்ச காலத்திலும் கூட ஆண்டவர் தெய்வ மக்களை ஆமை பாதுகாத்து நடத்தி இருக்கிறார். ஆமை, ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே எல்லாம் என் வாழ்க்கையிலே குறைபட்டதோ குறைபடுமோ என்று சொல்லக்கூடிய பல கேள்விகளோடு நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், உங்களுக்கு ஒன்றும் குறைபடாது. ஆமை, பஞ்ச காலத்திலும் உங்களை அவர் போஷித்து நடத்துவார். ஒவ்வொரு நாளும் உங்கள் தேவைகள் இன்னதென்று நீங்கள் கேட்பதற்கு முன்பதாகவே அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த ஆமை காரியத்திலும் குறைவு வைக்கிறவர் அல்ல, நிறைவாகவே நடத்தி ஆசீர்வதிக்கிறவர். விசுவாசிக்கிறீர்களா? நாம் செபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். எந்த குறைவும் இல்லாதபடி இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் அந்த வனாந்தரத்துல ஒன்றுமில்லாத இடத்திலும் ஆண்டவர் அவர்களை போஷித்து அவர்களுடைய கரத்தின் கிரியைகளை எல்லாம் ஆசீர்வதித்து நடத்தி வந்த என் அருமை தகப்பனே, இந்த நல்ல நேரத்திலும் கூடப்பா ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சகலமும் நிறைவாய் நடத்தப்படட்டாப்பா. தேவைகளை எல்லாம் சந்திச்சு கொடுங்க. ஒரு குறைவில்லாதபடி கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறான்ப்பா. எந்த குறைவில்லாதபடி நடத்துகிற தேவன், உம்மை நம்பி உம்மை விசுவாசித்து ஆண்டவரே உம்முடைய அன்பிலே தம்முடைய பிள்ளைகள் பெருக பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்யுங்க. ஆண்டவரே ஆண்டவரே இந்த நாளையும் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. தேவ கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.